எதனால ஸ்கூல் ஃபோக்கஸ் பண்ணீங்க? எங்கேருந்து பிசினஸ் ஸ்டார்ட் ஆச்சு?
சரி, நாங்கள் வந்து எப்போ ப்ரொப்பல்லர் டெக்னாலஜிஸ் தான் நாங்கள் வந்து சோல்ஃபுல்லாக எடுத்துகிட்டு போகிறோம்னு சொல்லி டிசைட் பண்ணிட்டோமோ அப்போலேருந்தே என்ன பண்ணோம்னா, எங்கிட்ட ஒரு பல்சர் வெஹிக்கிள் இருந்தது.
ம்.
பல்சர் பைக்கில் திருச்சியில் இருக்கக்கூடிய ஸ்கூல்ஸை வந்து நாங்கள் விசிட் பண்ண ஆரம்பித்தோம்.
ம்.
எல்லா ஸ்கூல்ஸ்லேயும் போய் வாட்ச்மேன் வரைக்கும், அதுக்கு மேலே உள்ளே விட மாட்டாங்க.
ஆமா.
நான் வந்து சொல்லுவேன், பார்க்கவே விட மாட்டாங்க சொல்லுவேன்.
பார்க்கவே விட முடியாது.
அப்போ ஒரே ஒரு ஸ்கூல் பாரதி மெட்ரிகுலேஷன் ஸ்கூல்னு சொல்லிட்டு நம்ம கேகே நகரில் இருக்குது. அதுதான் எங்களோட ஃபர்ஸ்ட் ஸ்கூல்.
ஓகே.
அங்கே வந்து நான் போயிட்டு ப்ரெசென்ட் பண்ணும்போது கரஸ்பா கரஸ்பாண்டன்ட் இருந்தாங்க. வாடா என்ன வாங்க சொல்லுங்கள் அப்படின்னாங்க. அப்போ நான் வந்து என்னோடய டேப்பில் என்னோடய சர்டிஃபிகேஷன்லாம் கொண்டு போகிறேன். சார், நான் வந்து இந்தியன் டிஃபென்ஸில் இது டிஆர்டிஓவில் நான் வந்து ட்ரோன்ஸ் பண்ணியிருக்கேன், நான் வந்து இந்த காலேஜ்லேருந்து வந்திருக்கேன், நான் என்னோடய ப்ராஜெக்ட்ஸ் எல்லாமே வந்து காமிச்சேன்.
ம்.
அப்போ அந்த ஸ்கூலில் ஒரு நூற்றி இருபது பேர் ஸ்டூடெண்ட்ஸ், ரொம்ப சின்ன ஸ்கூல். அப்போ முத முதல்ல சரி என் ஸ்டூடெண்ட்டுக்கு இதை பற்றி நீங்கள் சொல்லிக் கொடுங்க அப்படின்னு சொல்லி ஒரு ஒன் டே ஒர்க் ஷாப் கொடுத்தாங்க. அப்போ நாங்கள் சார்ஜ் பண்ணது பத்து ரூபா ஒரு ஸ்டூடெண்ட்டுக்கு. கிட்டத்தட்ட ஆயிரத்தி இரநூறுவா தான் வந்து எங்களோட ஃபஸ்ட்டு இன்கம் என்ன ப்ரொப்பல்லர் டெக்னாலஜிஸ்.
சூப்பர்.
அப்போலேருந்து நாங்கள் வந்து ஸ்டார்ட் பண்ணோம். அதுலேருந்து நாங்கள் ஒரு சில நிறைய ஸ்ட்ராட்டஜிஸ்லாம் வந்து பண்ண ஆரம்பிச்சோம். அந்த ஸ்கூலில் வந்து ட்ரைனிங்ஸ் கொடுத்தோம். அந்த ஃபோட்டோஸை வந்து வேறு ஒரு ஸ்கூல்ஸில் வந்து நாங்கள் காமிச்சோம். இந்த மாதிரி நாங்கள் ட்ரைனிங்ஸ்லாம் கொடுத்துட்ருக்கோன்னு அந்த ஸ்கூலில் ஒரு பெர்மிட் பண்ணாங்க. பெரிய ஸ்கூல்ஸ்லாம் எங்களை உள்ளே அலோவ் பண்ணலை.
ஆமா.
அதுக்காகவே நாங்கள் என்ன பண்ணோம், இந்த ஸ்கூலில் இப்போ நம்ம தமிழ்நாடு ரொபாட்டிக்ஸ் லீக்னு ஒரு காம்படிஷன், எப்படி இந்தியாஸ் பிக்கஸ்ட் காம்படிஷன் அதை பெருமையாக சொல்லிட்டு இருக்கோம்ல, ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு வந்து அந்த காம்படிஷனை நாங்கள் ஆர்சிசின்னு கண்டக்ட் பண்ணோம்.
ஆமா. ம்.